ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி என்றால் ila. ganesan அவர்கள்தான் நினைவுக்கு வருவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டங்களில் திமுக அனுதாபியாக இருந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஜனசங்கம் பாரதிய ஜனதா கட்சியாக மாற்றப்பட்ட போது அதில் தன்னை இணைத்துக் கொண்டார். ஏற்கனவே அவர் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தில் பெரிய அளவுக்கு ஈடுபட்டு திருமணமே செய்து கொள்ளாமல் வாழ்ந்து வந்தார். தஞ்சை மாவட்டத்தில் பிப்ரவரி பதினாறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு லட்சுமி ராகவன் அலமேலு தம்பதிக்கு பிறந்தவர் ila. ganesan. பா.ஜ.க. செயற்குழு உறுப்பினர்களுள் ஒருவராக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் பாஜகவின் அமைப்பு செயலாளர் ஆனார். பொற்றாமரை என்னும் இலக்கிய அமைப்பை ஏற்படுத்தி தமிழ் எழுத்தாளர்களுக்கு பல்வேறு விருதுகளை வழங்கி ஊக்கப்படுத்தியும் வந்தார். இரண்டாயிரத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி பதினான்கு ஆகிய மக்களவைத் தேர்தல்களில் தென் சென்னை தொகுதியில் பா.ஜ.க சார்பில் போட்டியிட்டு தோல்வியை தழுவியவர். இரண்டாயிரத்தி பதினாறில் மத்திய பிரதேச மாநிலத்தில் இருந்து மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். பா.ஜ.க தேசிய செயலாளர், தேசிய துணைத் தலைவர், தமிழ்நாடு தலைவர் என பல பொறுப்புகளை வகித்தவர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் இருபத்தி ஏழில் மணிப்பூர் ஆளுநராக ila. ganesan பொறுப்பேற்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரி பத்தொன்பது வரை பணியாற்றினார். இதற்கிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் மேற்கு வங்க மாநில governor ஆக கூடுதல் பொறுப்பையும் வகித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி இருபது முதல் நாகாலாந்து மாநில ஆளுநராக ila. ganesan பொறுப்பு வகித்து வந்தார். கண்ணியமான பேச்சுக்கும் கணீர் குரலுக்கும் அழகிய தமிழ்மொழி பேச்சுக்கும் பலரால் அடையாளப்படுத்தப்பட்டவர். தேசிய பற்று, தெய்வீக பற்று, தமிழ் பற்று, பா.ஜ.க பற்று என்று நான்கு பற்றுகளிலும் பற்றோடு இருந்து விடுதலை நாளான ஆகஸ்ட் பதினைஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அவர் காலமானார்.